ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? மாதவி கோவர்தன மலையிலிருந்து கிருஷ்ணனை அனுபவித்தாள், அணு அணுவாக அனுபவித்தாள். இப்போ மலையை விட்டு வெளியே வந்துவிட்டால் தீபாவளி வந்தாச்சு. தீபாவளி ஏழு நாள் கழிச்சு கோபாஷ்டமி பண்ணுவார். ஏழு நாள் கழிச்சு கோபாஷ்டமி கோபாஷ்டமி பண்ணுவார்கள். கிருஷ்ணன் இந்த ஏழு நாளும் ஒன்னும் சாப்பிடல இல்லையா? இந்த கோவர்தன மலையை பிடிச்சிட்டு ஒண்ணுமே சாப்பிடலையா குழந்தை. ஒரு நாளைக்கு எட்டு வேளைக்கு சாப்பிடுவான் கண்ணன். கோபிகைகள்லாம் சேர்ந்து எட்டு வேளை ஒரு நாளைக்கு ஐம்பத்தாறு ஐட்டம் நைவேத்தியம் பண்ணுவார்கள். இன்றைக்கும் அது உண்டு. தீபாவளி ஏழாம் நாள் கோபாஷ்டமி பண்ணுவார்கள். இன்றைக்கும் பூரி ஜெகநாதன் ஸ்ரீநாத் துவாரகையில இன்னைக்கும் ஐம்பத்தாறு ஐட்டம் கிருஷ்ணன் சாப்பிடுவான். மாதவி வீட்டுக்கு வந்தால் கட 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 கடன் ஸ்வீட் எல்லாம் பண்ணுகிறேன்னு பண்றா. மாமியார் கேட்கிறாள், என்னம்மா பண்ற அப்படிங்கிறா. அம்மா ஏழு நாளும் கண்ணு சாப்பிடல தானே, அதனால ஸ்வீட் பண்ணிட்டு இருக்கேம்மா. மாமியார் சொல்றா, கோவர்தனை நன்னா வேண்டிக்கோமா, கிருஷ்ண பக்தி வந்துடுத்து போல இருக்கே உனக்கு அப்படிங்கிறா. மாதவி சொல்றா, மன்னித்து விடுங்கள் அம்மா, என் அம்மா கிருஷ்ணனை தப்பு தப்பா சொல்லி கொடுத்துட்டாம்மா. இனி கிருஷ்ண பக்தி ஒண்ணுதான் எனக்கு, கிரிதாரி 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 அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா கிருஷ்ணனை பற்றி எனக்கு ஒண்ணுமே தெரியாதம்மா, அதனால நீங்க சொல்லுங்க அம்மா. ஸ்வீட் பண்ணி குடுக்கறா மாமியார் கிட்ட. மாமியார் சொல்றா, நீ தான் கொண்டு போய் கூட அம்மா அப்படிங்கிறா. மாதவி சொல்றா, இல்லையம்மா, நான் கொடுத்தால் வாங்கிப்பானா என்று தெரியலம்மா, ஏன்னா அவனை தப்பு தப்பா நிறைய பேசிட்டேன், அதனால நான் கொடுத்தால் ஜெரிமானம் ஆகாது, அதனால் நீங்களே கொண்டு போய் கொடுங்கோ, ஏன்னா நீங்கெல்லாம் கிருஷ்ண பக்தியில் திளைக்கிறீள், அதனால் நீங்களே கொடுங்களம்மா, ஜரிமானம் ஆகும். சுந்தர் இதையெல்லாம் கேட்டுண்டே இருந்தார். இறுக்கி ஆலிங்கனம் பண்ணிக்கிறார். கிருஷ்ணனுக்கு சுந்தரோட அம்மா ஸ்வீட்டு கொண்டு போய் கொடுக்கிறார். கிருஷ்ணன் சொல்கிறான், இதை நீ பண்ணின மாதிரி தெரியவில்லையே, உன் மருமகள் பண்ணினாலா? உன் கை பக்குவம் எனக்கு நன்னா தெரியுமே. மாமியார் சொல்றார், ஆமாம் கிருஷ்ணா, அவள்தான் பண்ணினாள். நன்னா இருக்கா? ரொம்ப நன்னா இருக்கு, நான் ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டேன்னு போய் சொல்லு அப்படிங்கிறான் கிருஷ்ணன். உடனே மாதவி நினைக்கிறா, இவ்வளவு பிரேமையா கிரிதாரி அப்படின்னு நினைக்கிறா. மாதவி ரொம்ப மாறிவிட்டாள். மாமியார்கிட்டையும் மாமனார்கிட்டையும் புருஷன்கிட்டையும் எந்த விஷயம் பேசினாலும் சரி கிருஷ்ண சம்பந்தமாவே பேசுகிறாள். வெண்ணெய் கடையும் போதும் மாமியார்கிட்ட எந்த வெண்ணெய் பிடிக்கும் அம்மா? அப்ப பண்ணன வெண்ணையா அல்லது இரண்டு நாள் ஆன வெண்ணையா, புளித்த வெண்ணையா, எப்படி வைத்தால் பிடிக்கும் அம்மா கிரிதாரிக்கு? உடனே அவ மாமியார் சொல்றா, நீ கேட்கிற மாதிரியெல்லாம் எனக்கு தெரியாதம்மா. அவன் அதையெல்லாம் பார்க்கறது கிடையாது, மனதை மட்டும் பார்ப்பான். நமக்காக பண்ணுகிறார்களா அதை மட்டும் பார்ப்பான் அம்மா. அவனுக்காக பண்றோமா அதுதாம்மா வேணும். கிருஷ்ணனுக்காக பண்ணு. நீ நீ என்ன பண்ணினாலும், சாப்பிட்றதா இருந்தாலும், துணி துவைக்கிறதா இருந்தாலும், குளிக்கிறதா இருந்தாலும், எதை பண்ணினாலும் கிருஷ்ணனுக்காக பண்ணு. சங்கீதம், நாட்டியம், பாட்டு எதுவாக இருந்தாலும் நீ ஆசையா பண்ணுமா, அது போரும். அவ்வளவுதாம்மா எனக்கு தெரியும் அப்படின்னு அவ மாமியார் சொல்றா. இன்னொன்னு சொல்றா அவ மாமியார், அவ அவளுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்குல்ல, எனக்கு இந்த அனுபவம் உண்டு, உனக்கும் ஒரு அனுபவம் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அனுபவம் உண்டு. ஒரு ஒரு கோபிகையிடம் ஒரு ஒரு அனுபவம் உண்டு. எப்படி அப்படின்னா, கிருஷ்ணனை எப்படி அனுபவிக்கணும் அப்படின்னா, கணவனாக, அண்ணன், தம்பி, நண்பன், காதலனாக, பேரன், குழந்தை அப்படின்னு ஒரு அனுபவம் உண்டு. நின்றால், நடந்தால், உட்கார்ந்தால், படுத்தால் கிருஷ்ண அனுபவம் இருக்க வேண்டும். முன்னாடி இருந்தது கிருஷ்ணனை பார்க்க கூடாது, பேசக்கூடாது, மனசு ஒட்டக்கூடாது என்று நினைத்தாள். ஆனால் இப்பொழுது கிருஷ்ண அனுபவம் சுத்தி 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 ஓடிண்டே இருக்கு. வீட்டை சுத்தப்படுத்தினாலும் சரி, என்ன வேலை பண்ணாலும் கிருஷ்ணனை ஜபிச்சுண்டே பண்ணிட்டு இருக்காள் மாதவி. கணவன் மாட்டை ஓட்டி கொண்டு வந்தால் கேட்பாளாம், நான் பொறி உருண்டை கொடுத்தேனே, கிருஷ்ணன் சாப்பிட்டானா?
என்னென்ன பண்ணினான் இன்னைக்கு எல்லாத்தையும் சொல்லுங்களே அப்படின்னு ஸ்மரணையோடு கேட்பாள். பொழுது போனால் பொழுது விடிந்தால் கிருஷ்ண அனுபவம். கிருஷ்ண அனுபவத்திலே ஸ்மரணையிலே இருந்துட்டு இருந்தா. கிருஷ்ணனை பார்க்கவில்லை பேசவில்லை என்றாலும் கவலைப்படாமல் கிருஷ்ண ஸ்மரணையில் இருந்துருந்தா. பக்கத்து வீட்டுல போய் பேசினாலும் தண்ணி எடுத்தாலும் என்ன பண்ணாலும் கிருஷ்ண அனுபவம் வேணும். இப்ப மற்றவர்களெல்லாம் பார்க்கும்போது கேட்பாள், உங்க பானை உடைத்தானா இன்னைக்கு கிருஷ்ணன், உங்களிடம் வெண்ணெய் திருடினானா, இதெல்லாம் கேட்டுட்டே இருப்பாளாம். அவன் பண்ற லீலைகள்லாம் அவ காதுல ஒளிச்சுட்டே இருக்கும். ஒளிஞ்சிருந்ததெல்லாம் பார்த்துட்டே இருப்பாள். நினைப்பாளாம், மற்றவர்களிடம் பேசுறது நம்ம காதுகள் விழுகிறது பரவாயில்லை, ஆனால் இந்த ஜென்மத்தில் எப்படியாவது ஒரு முறையாவது உன்னுடைய கிருபா கடாட்சம் கிடைக்கணும் எனக்கு. என்னை பார்க்காவிட்டாலும் பரவாயில்லை, நான் அவனை பார்க்கிறேனே, அவன் லீலை பண்றதை பார்க்கிறேனே, அவன் இருக்கும் இந்த யுகத்தில் நான் இருக்கேனே. அவ மாமியார்கிட்ட கேட்கிறாளா, அம்மா திரும்பவும் கண்ணன் எப்பொழுதம்மா இந்த வீதி வழியாக வருவான் அப்படின்னு கேட்கிறாள். உங்க பிள்ளையிடம் சொல்லி கொஞ்சம் வர சொல்லுங்க அம்மா, இந்த வீதி வழியா இன்னைக்கு வர சொல்லுங்க அம்மா. அவ மாமியார் சொல்றா, எத்தனையோ தெரு இருக்கம்மா, எந்த தெரு வழியா இன்னைக்கு வருவான்னு சொல்ல முடியாதம்மா. நாளைக்கு வரலாம், இல்ல நான்கு நாள் கழிச்சு வரலாம். அவன் எப்ப எப்படி லீலை பண்ணுவான்னு யாருக்குமே தெரியாதம்மா. ஒருவேளை இந்த வீதியில் உள்ளவர்கள் நினைத்தால் அல்லது ஒருவர் நினைத்தால் கூட வரலாம். பிரார்த்தனை பண்ணிக்கோமா அப்படின்னு சொல்றா. உடனே அவ பிரார்த்தனை பண்ணிக்கிறா, கிருஷ்ணா நீ இந்த வீதி வழியா வரணும். நீ போன முறை நீ வந்த போது குடும்ப மரியாதைக்காக மாமியாருக்காக என் கணவனுக்காக கோலம் போட்டு விளக்கேத்தி எல்லாம் செய்தேன். இப்ப நான் பார்த்து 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 உனக்கு எல்லாம் செய்யணும்னு ஆசையா இருக்கேன். இந்த தெரு வழியாக வந்தால் போரும், நீ என்னை பார்க்க கூட வேண்டாம், வந்தால் போதும். ஒரு நாள் இந்த வீதி வழியாக வருகிறான் என்று தகவல் வருகிறது அவள் காதுகளுக்கு. மாதவி ஓடி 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 வேலை செய்கிறாள். சுழன்று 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 வேலை செய்கிறாள். கோலம் போட்டு விளக்கேத்தி வீடு முழுவதும் கோலம் போட்டு விளக்கேத்தி வைக்கிறாள். பகவான் அந்த வீதி வழியா சந்தியா வேலையில் வருகிறான். ஜம்முன்னு எந்த திருமேனி அவள் பார்க்க, அவள் அம்மா பார்க்க வேண்டாம் என்று சொன்னாலோ புழுதி அடைந்த அந்த பொன்மேனியை மாடுகள் முன்னாடி போக பின்னாடி கண்ணன் வர ஹேய் ஹேய் என்று வேணுகானம் பாடிக்கொண்டே வருகிறான். கோ துளி பறக்க பகவான் வேர்த்து விறுவிறுக்க வருகிறான். பகவான் மேல் படுற அந்த வேர்வை துளி இருக்கே, அந்த வேர்வை துளி மேல் பட்டவுடன் நீல நிறமானான், பிரசன்னமாக இருக்கிறான். எல்லோரையும் பார்க்கிறான். மாமியார் மாமனாரை கண்ணோடு கண் பார்க்கிறான். மாதவியை மட்டும் பார்க்க மாட்டேன் என்கிறான். மாதவி கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஏன் கண்ணா, நான் உன்னை பார்க்க மாட்டேன் என்று ஓடினேன், ஆனால் நீ உன்னை பார்க்க வைத்தாய், அதுதான் உன்னுடைய பிரேமை. கிருஷ்ணன் போன பாதையை எல்லோரும் மண்ணை எடுத்து பூசிக்கொள்கிறார்கள். மாதவிக்கு தூக்கமே வரமாட்டேன்றது. பாதராத்திரி எழுந்து போறாள், அந்த மண்ணை எடுத்து பூசிக்கொள்கிறாள். புரண்டு புரண்டு அழுகிறாள். கிரிதாரி கிரிதாரி கிரிதாரின்னு ஓன்னு அழுகிறாள். என்னை நீ பார்க்கின்ற அந்த நாள் எப்பொழுது வரும் கண்ணா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு லீலை பண்ணுகிறாள். எப்படியெல்லாம் பண்ணுகிறாய் நீ? மாதவி நினைக்கிறாள், என் மேல் உன் பார்வை விழாதா? ஆனா அவன் மேல் தப்பு இல்லையே, அவன் வந்த போதெல்லாம் நான் வேணா வேணான்னு ஓடிட்டு இருந்தேனே, பரவாயில்லையே, நான் வேணும்னு அவன் பிடித்து வைத்திருக்கிறான், காத்து கொண்டிருக்கிறேன். உன் நாமத்தை சொல்ல அனுமதி அளித்தாயே அது போதும் எனக்கு. உன்னை பார்க்க அனுமதி அளித்தாயே அது போதும் எனக்கு. இன்னை இந்த கண்ணை கொண்டு உன்னை பார்க்கிறேன், உன் ஜென்மாவில் நானும் இருக்கிறேனே அது போதும். வருஷங்கள் ஓடிவிட்டது. கிருஷ்ணனுக்கு பதினோரு வயதுக்கு ஆகிறது. கிருஷ்ணனுக்கு பதினோரு வயது ஆகிறது. ஒரு நாள் அக்ரூர் வந்து விட்டார். கம்சனை வதம் பண்ண கூட்டிக் கொண்டு போகிறார், யுத்தம் பண்ண. கிருஷ்ணனை யுத்தம் பண்ண கூட்டிக் கொண்டு போக அக்ரூரர் வந்து விட்டார். உடனே மாதவி நினைக்கிறார், அவனை எப்படியாவது நிறுத்துங்கோ, அவன் அங்க போக வேண்டாம். உடனே எல்லாரும் சொல்ற, நாம எப்படி சொல்ல முடியும், நாம எப்படி அவனை நிறுத்த முடியும்? அவன் மாமியார் சொல்றான், கோவர்தனை பிடித்தானே, நாம சொல்லிதான் அவன் பிடித்தானா? அவன் சுதந்திரன் அம்மா, மழையிலிருந்து காப்பாற்றினானே, நமக்கு புகலிடம் கொடுத்தானே, எல்லாம் அவன் இஷ்டம்.
மாதவி ஓடி போய் சுந்தரிடம் சொல்கிறாள், நீங்கள் தடுத்து நிறுத்துங்களே உன் நண்பரை, அவன் யார் சொன்னாலும் கேட்க மாட்டான் அம்மா. சரின்னு ராதாராணியிடம் ஓடுகிறாள். ராதாராணியிடம் ஓடினால் ராதாராணியிடம் கிருஷ்ணன் அனுமதி கேட்டுக் கொண்டிருக்கிறான். நான் யுத்தம் செய்ய போகிறேன், நான் வரும் வரை காத்திரு அப்படின்னு அனுமதி கேட்டுக்கொண்டு இருக்கிறான். இதையெல்லாம் மாதவி கேட்டுக்கொண்டே இருக்கிறாள். இது என்ன, அவன் சொல்லியே கேட்கவில்லை என்றால் யார் சொல்லி கேட்கப் போகிறான்? நம்ம யமுனை நதியில் குடித்து விடலாம், யமுனை நதியில் குதித்து விடலாம் என்று போகிறாள். அப்பொழுது அவளிடம் ஒரு கை வந்து பிடிக்கிறது. திரும்பி பார்த்தால் ராதாராணியுடைய பிரிய சகி, அஷ்ட சகிகளில் ஒருத்தி சம்பகலதா. மீதி விஷயம் நாளைக்கு. ராதே ராதே, ராதே கிருஷ்ணா.
இதன் அடுத்த பகுதியை தொடர்ந்து அடுத்த வெளியீட்டில் பார்ப்போம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.